தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், நீ என் நாவில் இல்லை என்றால் இந்த வாழ்வே கசக்கும். தமிழுக்கு முதல் வணக்கம். தமிழ்நாடு librarians யூடியூப் சேனல் சார்பாக நூற்றுக்கணக்கான காணொளிகளை பதிவிட்டு வருகின்ற எனது அன்புக்குரிய மூத்த சகோதரர், இன்றைய தமிழ்நாடு நூலகர்களின் முன்னோடி டாக்டர் கோதண்டராமன் சார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியை அழகாக ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கின்ற மாலதி அம்மா அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நான் எடுத்திருக்கின்ற தலைப்பு வாசிப்பு என்னும் வரம். அது எப்படி சார் வாசிப்பு வரம் அப்படின்னு சொல்கிறீங்களே, வாசிப்பு வந்து வரம்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு சொல்லி சொன்னால், கவிஞர் வைரமுத்து ஐயா சொல்லுவார், யாரோ தவம் இருக்க நமக்கு கிடைத்த வரம் தான் புத்தகங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். யார் தவம் இருந்தா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா புத்தக ஆசிரியர்கள் தான். அந்த புத்தக ஆசிரியர்கள் இருந்த தவத்துக்கு பயன் நம்மளுக்கு கிடைச்சிருக்கு புத்தகமாக மாறி. வாசிப்பு அப்படின்னு சொல்லி பேச நம்ம எடுத்திருக்க தலைப்புக்கு காரணம் என்னன்னு சொன்னால், இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் வாசிப்பும் 20 வருடங்களுக்கு முன்னே இருந்த மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இல்லை. மிகப்பெரிய அளவில் டெக்னாலஜியில் வந்து ஒரு ரெவல்யூஷன் வந்து அந்த புரட்சினால இன்றைக்கி வந்து மக்கள் பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. வருங்கால தலைமுறையும் அந்த மாதிரியான ஒரு நிலையை நோக்கி தான் போயிட்டுருக்கு. குழந்தைகளுக்கு அலைபேசி, திறன்பேசி அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு பொருளாக தான் இருக்குது. அது அந்த குழந்தைங்க யூடியூப்பை பார்க்குறதா இருக்கட்டும், மற்ற விஷயங்களை பார்க்குறதா இருக்கட்டும், அது ஒரு விளையாட்டு சாதனமாக நினைத்து தான் பயன்படுத்துகிறாங்க. காலம் போக போக அவங்களும் டெக்னாலஜியோடு சேர்ந்து வளரும்போது கண்டிப்பாக வாசிப்புக்கான இடமே அங்கே அவங்களுக்கு தேவையில்லை அப்படிங்கிற ஒரு நிலையில் இன்றைக்கி இருக்கிறாங்க. அதை மாற்றி நம்ம வாசிப்பை நோக்கி திருப்பணும், அவங்க பண்பட்ட மனுஷனாக மாற்றணும்னு சொல்லி இந்த நூலகத்துறையாக இருக்கட்டும், நூலகர்களாக இருக்கட்டும், பல்கலைக்கழகத்தில் பணிபுரிகிற நூலகர்களாகட்டும் எல்லோருமே முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதில் ஒரு சின்ன விதை தான் இது அப்படிங்கிறது என்னோடய கருத்து. வாசிப்பு என்ன அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி முதல்ல நம்ம பார்த்துருவோம். எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, வாசிப்பு அப்படின்னு சொன்னால் புத்தக வாசிப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையோட முடிச்சுப்பாங்க. புத்தகம் மட்டும்தான் வாசிக்கிறதா அப்படின்னு சொல்லி சொன்னால் இல்லைங்க. வாசிப்பு அப்படிங்கிறது ஆதி மனிதன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நமது முன்னோர்கள் முதல் முறையாக அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, தனக்கு தெரிஞ்ச விஷயத்தை மற்றவர்கள் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் சில பாறைகளில் அழியாத இடத்துல எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் தான் கண்டுபிடிச்ச விஷயங்களை மற்றவங்களும் சொல்லணும், இங்கே போனால் இப்படி ஆகிடும், இதை பண்ணால் இப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி சில விஷயங்களை டெக்னிக்ஸை அங்கே வந்து குறியீடுகளாக மாற்றி எழுதி வச்சுட்டு போயிருந்தாங்க. அந்த குறியீடுகள் தான் முதல் முறையாக இன்னொருத்தவங்களுக்கு செய்தியை தெரிவிக்கப்படுத்துது. அதை யார் படித்தாவோ அந்த முதல் அதை பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டவர் தான் முதல் வாசிப்பாளர். அன்னைக்கு நடந்ததான் முதல் வாசிப்பு. 30,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைஞ்ச குறியீடுகள் இன்றைக்கும் உலகத்தில் இருக்குது. இதுதான் செய்தி. இந்த ஒளி மூலமாக மற்றவர்களுக்கு தெரியப்படுத்திக்கிட்டு இருந்தவங்க மொழியாக என்னைக்கு மாற்றினாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் தான் இந்த வாசிப்பு ஆரம்பிச்சிருக்கணும். இன்றைக்கி வரலுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் மெழுகு பலகைகளாக இருக்கட்டும், பாப்பிரஸ் தாள்களாக இருக்கட்டும், நம்ம பயன்படுத்திய ஓலைச்சுவடிகளாக இருக்கட்டும், சுருள் ஏடுகளாக இருக்கட்டும், இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதையெல்லாம் தாண்டி தாண்டி இன்றைக்கி வந்து சாட் GPT அப்படின்னு சொல்லி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே வந்துருச்சு. நமக்கு என்ன தேவையோ அந்த செய்தியை அதில் போட்டோம்னு சொன்னால் உடனே அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கொடுத்தது. வாசிப்பு இந்த அளவுக்கு பரிணாமம் மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாலும் சொன்னால் எல்லா வாசிப்பை விட புத்தக வாசிப்பு மட்டும் மக்கள் மனசில், மனிதர்களோட மனசில் இன்றைக்கி நிலச்சி நிற்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், புத்தக வாசிப்பு வந்து கற்பனை திறனை அதிகரிக்கிறது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். பொதுவான வாசிப்பு வந்து புத்தக வாசிப்பு எல்லாருக்குமே கிடச்சிருச்சா ஆரம்ப காலத்துலேருந்து அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இல்லை. சில நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி வரலையும் வெறும் கோயில்களையும் அரண்மனைகளையும் மட்டும் சில புத்தகங்களை வச்சு படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அதுவும் குறிப்பிட்ட பேர் மட்டும் தான் படிக்கக்கூடிய காலகட்டத்தில் அது இருந்துச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாது. பொது நூலகங்களாக இருக்கட்டும், மற்ற நூலகங்கள்லாம் தோன்றின பிறகு எல்லாருக்கும் வாசிப்பு அப்படிங்கிறது இயல்பாக கிடச்சிச்சு. கல்வி, வாசிப்பு இது ரெண்டும் எல்லாருமே போட்டு குழப்பிப்பாங்க. இந்த கல்வியும் வாசிப்பும் ஒன்றா, அறிவு அதுலேருந்து தான் வருமா அப்படின்னு சொல்லி. கல்வி அப்படிங்கிறது நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு சாதாரண ஒரு சான்றிதழ் பெறுவதற்காக குறிப்பிட்ட சில விஷயங்களை நமக்கு வந்து போதிக்கிறது தான் கல்வி. அடுத்ததாக அவங்க வந்து ஒரு நாகரிக மனிதனாக வளரணும், குறிப்பிட்ட எழுத்தறிவு பெறணும் அப்படிங்கிற ஒரு குறுகிய வட்டத்தில் தான் இருக்கும் கல்வி. அதில் வந்து ஆய்வாளம் மிக்கதாகவோ மிக பெரிய அளவில் உங்களுக்கு வந்து பயன் கிடைக்கிறதாகவும் அமைகிறதெல்லாம் ரொம்ப கம்மியான சந்தர்ப்பத்தில் தான் இருக்கும் அது. ஏன் அப்படி சொல்லி சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், கல்வியை மட்டும் வச்சு ஒருத்தர் மிகப்பெரிய அறிவு ஜீவியாவோ அறிவு மேதையாவோ வந்து மாறிட முடியாது. இதுக்கு நிறைய எடுத்துக்காட்டுகள் சொல்லலாம். வாசிப்பு வச்சு நம்ம அது மாதிரி மாறலாமான்னா கண்டிப்பாக மாறலாம். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், வாசிப்புங்கிறது நோ டிமாண்டு, இதுக்கு வந்து தேவை கிடையாது. அது மட்டும் இல்லாமல் தேவையை மீறி பொது வாசிப்பு, ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து குறிப்பிட்ட இடத்துல மட்டும் நிறுத்திக்கிறது அப்படிலாம் இல்லாமல் நம்மளுக்கு பிடிச்ச விஷயங்களை படிச்சுக்கிட்டே இருக்கலாம். படிக்க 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 நிறைய விஷயங்கள் கற்றுக்கலாம். இந்த கல்வியும் வாசிப்பும் சேர்ந்தாதான் அறிவு. எப்படி அப்படின்னு சொன்னால், மனித மூளைக்கு இவை இரண்டும் இன்புட் அப்படின்னு சொல்லக்கூடிய உள்ளீடுகளாக போகுது. அவுட்புட்டாக என்ன வருதுன்னா நம்ம சிந்தனையிலேருந்து சுரக்கிற அறிவு. எல்லாருக்குமே அந்த மாதிரியான ஒரு நிகழ்ச்சி நடந்துடாது. எதுக்காக அப்படி சொல்லி சொல்கிறேன்னு சொன்னால், கிருபானந்த வாரியார் ஐயாட்ட கேட்குறாங்க ஒரு பத்திரிகையாளர், ஐயா நீங்கள் வந்து தலைப்பே வந்து அந்த இடத்துல கொடுத்தா கூட உடனே அதுக்கு தகுந்த மாதிரி பேசுகிறீங்களே எப்படிங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, ஒரு மாடி வீட்டில் மேலே தண்ணி தொட்டி வச்சுருக்கோம். அந்த தண்ணி தொட்டியில் தண்ணியை நிரப்பி வச்ச பிறகு கீழே வீட்டில் இருந்துட்டு எந்த மூலையிலேருந்து அந்த குழாயை திறந்தாலும் அதில் தண்ணி வருதுல்ல, அது போல தான் நம்ம மூளையில் நல்ல நல்ல நூல்களை படித்து வச்சுக்கணும், அதோட கருத்துக்களை வந்து சேமித்து வச்சுக்கணும், நல்ல அறிஞர்களோட பேச்சை கேட்டு வச்சுக்கணும். அந்த கருத்துக்களை சேமித்து வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் எந்த காலத்தில் எங்கே நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி பேசணும் அப்படின்னு நினச்சா கூட உங்களால் பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு மேலே ஒரு புத்தக வாசிப்புக்கான பயனை நம்ம சொல்லிட முடியாது. வெறும் பேச்சுக்கு மட்டும் தானே சார் அதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக இல்லை. பேச்சாளர்கள் எல்லாமே கண்டிப்பாக புத்தக வாசிப்பு இல்லாமல் வந்து பேச முடியாது அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பேச்சாளர்களுக்கு மட்டும்தான் இந்த புத்தக வாசிப்பு பயன்படுமா அப்படின்னு சொன்னால் அது இல்லை. கிட்டத்தட்ட இன்றைக்கி அறிவியல் விஞ்ஞானிகளாக இருக்கிறவங்களா இருக்கட்டும், மற்ற மேதைகளாக இருக்கட்டும், எல்லாருமே பார்த்தீங்கன்னு சொன்னால் புத்தகத்தினால தான் தான் வாழ்க்கை மாறுனுச்சு, இன்றைக்கி வாழ்க்கையை நீ புரட்டி போட்டதுக்கு காரணம் புத்தகம் தான் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. இதுக்கு வந்து எடுத்துக்காட்டுகளை சொன்னோம்னா இன்றைக்கி நிகழ்ச்சி 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்ம பேசக்கூடிய காலகட்டத்தில் போவோம்.
மொத்தத்துக்கு வாசிப்பு அப்படின்னு சொன்னால் பல வகையில் சொல்லலாம். சாதாரணமாக ஒரு வாசிப்பு அப்படிங்கிறது வாய் விட்டு வாசிக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, மனதுக்குள்ளே வாசிக்கிறதுன்னு இருக்குது, நிதானமாக வாசிக்கிறது அப்படின்னு இருக்குது, பல முறை வாசிக்கிறது, வாசித்து காட்டுறது, பொருள் பிரித்து படிக்கிறது, இணைத்து படிக்கிறது, இது இல்லாமல் கருவிகளை வாசிக்கிறது, மனமுருக வாசிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாசிப்போட வகைகள் அப்படின்னு சொல்லி வரும். ஏன் வாசிக்கணும்? ஒரு மனுஷன் அவசியம் வாசித்து தான் ஆகணுமா? ஆடு மாடெல்லாம் வாசிக்குதா, நம்ம மட்டும் ஏன் வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், தான் என்ன துறையில் இருக்கோம், தான் என்ன துறைக்கு படிக்கணும்னு ஆசைப்படுறோமோ அந்த துறை சார்ந்த அதனோட அறிவை விரிவாக்குறதுக்கு மெயினாக படிச்சாகணும். அதில் என்ன அப்டேட்ஸ் வந்திருக்கு, என்னென்ன செய்திகள் நம்மளுக்கு கிடச்சிருக்கு இப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து அவுடேட்டட் ஆகிடக்கூடாது. என்றைக்குமே வந்து நம்ம வந்து நம்ம துறையில் வந்து நம்ம என்ன புதுசு வந்துக்கிட்டு இருக்கோ அதை தெரிஞ்சிக்க தெரிஞ்சிக்க தான் நம்ம இருப்பு என்றைக்குமே கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த அறிவின் புதிய பரப்புகளை தெரிஞ்சுக்கிறோம். சில விஷயங்களில் வந்து பொது கருத்துன்னு ஒன்று வச்சுருப்பாங்க பெரியவர்கள், இதுதான், இது இப்படி செஞ்சால் இதுதான் அப்படின்னு சொல்லி அதை உடைக்கிற மாதிரி தான் சில அறிவியல் நிகழ்ச்சிகள்லாம் நடக்குது. ஏன், எதற்கு, எப்படி அப்படிங்கிற சில விஷயங்களை நம்ம கண்டிப்பாக எல்லா இடத்துலையும் கேட்டு தான் ஆகணும். நம்ம அந்த கேட்கறதுனால தான் புதிய புதிய விஷயங்கள் நம்மள்ட்ட வந்து கிடைக்குது. அந்த பகுத்தறிவு தன்மை வந்து கண்டிப்பாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியம். அது மட்டும் இல்லாமல் ஒரு நாட்டோட வரலாறு, அது எப்படியெல்லாம் அந்த நாடு இன்றைக்கி வளர்ந்து வந்து நிற்கிது, அது மட்டும் இல்லாமல் மனிதர்களில் வாழ்க்கை வரலாறு வந்து மிக முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். எதற்காக அப்படின்னு சொன்னால், மிக மிக பெரிய பெரிய தலைவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கையில் வந்து மிக இன்னல்கள்லாம் சந்தித்து இன்றைக்கி பெரிய ஆளாக வந்து உயர்ந்து நின்று கிட்டத்தட்ட 2 நூற்றாண்டு 3 நூற்றாண்டுக்கு பிறகும் அவரோட பேரை நம்ம பேசுகிற மாதிரி வச்சுட்டு போயிருப்பாங்க. எடுத்துக்காட்டுக்கு சொன்னோம்னு சொன்னால், நம்மளுக்கு டெலிஃபோனை கண்டுபிடிச்சவர் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அந்த அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் பேர் இன்றைக்கும் நம்மளால் மறக்க முடியாது. டெலிஃபோனோட வடிவங்கள் மாறலாம், ஆனால் அவரை மறக்க முடியல. அதே மாதிரி ஹலோ அப்படின்னு சொல்லி அவர் ஃபஸ்ட்டு டைம் யூஸ் பண்ண அவரோட மனைவி பேர், அவங்களும் இறந்துட்டாங்க, இவரும் இறந்துட்டார். ஆனால் ரெண்டு பேரும் நம்ம எப்போ ஃபோன் எடுத்தாலும் ஹலோ அப்படிங்கிற சொல்கிற வார்த்தையை சொல்கிறோம். ஃபோனை யார் கண்டுபிடிச்சுன்னு கேட்டால் அலெக்சாண்டர் கிரஹாம்பெல் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மனிதர்கள் மறைந்தாலும் புகழ் என்றுமே மறையாது. இன்றைக்கி வேணால் சில விஷயங்களுக்காக சில பேர் பிரபலம் அடையலாம், ஆனால் புகழ் அடைஞ்சவங்க யாருமே வந்து கடைசி வரலும் மறக்கப்பட மாட்டார்கள்ங்கிறது தான் உண்மையான விஷயம். அதே மாதிரி வாழ்க்கை வரலாறு நிறைய தெரிஞ்சுக்கலாம். அறிவியல் செய்திகளை பொறுத்தவரையும் அன்றாடம் தினம் தினம் பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ஒரு கண்டுபிடிப்புகள் வந்துட்டு தான் இருக்குது. மனித வாழ்க்கையே புரட்டி போடுற மாதிரி, உலக அறிவையே மாற்றுற மாதிரி, நம்ம இதுவரை நினச்சிக்கிட்டு இருக்கலாம் இல்லைடா இதுதான் கரெக்ட் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சில விஷயங்கள் வருது. இதுக்காக மட்டும்தான் அந்த வாசிப்பு தேவைப்படுகிறதா அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இல்லை. வாசிப்புங்கிறது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பழக்கம், அவ்வளோதான். இந்த ரீடிங் is a habit அப்படின்னு தான் சொல்லுவாங்க. வாசிப்பை வந்து எப்படி பல்லு விளக்குறோம், தினைக்கும் குளிக்கிறோம், சாப்பிட்றோம் அப்படிங்கிற ரொட்டீனாக நம்ம கற்றுக்கிட்டு அதை செய்கிறோம் அப்படின்னு சொன்னால் அது ஒரு பழக்கம் நம்ம சொல்லி சொல்கிறோம். அதே போல் இந்த ரீடிங் ஹேபிட் வந்து பழக்கம் தான் நம்மளுக்கு. எப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால், தினமும் வந்து குழந்தைகளுக்கு நம்ம இதை உருவாக்கி விட்டுட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து இந்த பழக்கம் இருக்கும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த வாசிப்புனால எதுவும் பயன் இருக்கா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்குது. வாசிப்புனால வந்து மூளை திறன் மேம்படும்னு சொல்லி சொல்கிறாங்க. இது நான் சொல்லலை, இது அறிஞர்கள் சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் புதிய புதிய சொற்கள் நிறைய நம்மளுக்கு கிடைக்கும். ஒரு மொழியை முழுமையாக பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் புதிய சொற்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும், அதிக சொற்கள் நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கணும். தெரியாமல் வந்து ஒரு இடத்துல பேசுகிறதோ இல்லை ஒரு விஷயங்களை எழுதுறதோ எந்த விஷயங்களும் நம்மளை வந்து பண்ண முடியாது. அதுக்கு வந்து ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு, ஒரு பொன்னியின் செல்வன் புத்தகத்தை படித்தோம் சொன்னால் 2000லேருந்து 3000 எழுத்துக்களை புது வார்த்தைகளை நம்ம கற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
எழுதும் திறன் அதிகரிக்கிறது, நிறைய விஷயங்களை எழுதலாம். அது மட்டும் இல்லாமல் மன அமைதி கிடைக்கிறது, இலவச பொழுதுபோக்காக போய் அது அமைஞ்சிரும். நம்ம வந்து டைம் பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் புத்தகம் படிச்சுட்டு இருக்கனால பெரிய டைம் பாஸ் கிடைச்சிரும் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் கவனம் செறிவு கிடைக்குது. ஒரு சின்ன விஷயம் இது என்னென்னா, வாசிப்பு அப்படிங்கிறது ஒரு ஈக்குவல் டு மெடிடேஷன், அது வந்து தியானத்துக்கு சமமான ஒரு விஷயம். புத்தகம் படிச்சுட்டு இருக்கும்போது நம்ம ஒரு ஏதோ ஒரு அந்த எழுத்தாளர் எழுதுன அந்த காலகட்டத்திலே நம்ம இருப்போம். கண்டிப்பாக அது ஒரு பெரிய தியானம் தான் சொல்லணும். இது மட்டும் இல்லாமல் அறிவியல் விஞ்ஞானிகள் ஒத்துக்கிட்ட விஷயம், மூளை நரம்பியல் சம்மந்தப்பட்ட பார்க்கின்சன், நடுக்கவாதம், இதெல்லாமே வந்து இப்போ வாசிப்பு அதிகமாக இருந்துச்சுன்னா வராது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே எப்படி சொல்கிறது நம்ம தெரியல. பார்த்தீங்கன்னா வாசிப்பில் பேருந்தில் ஏறும்போது திருக்குறள் எழுதியிருக்கும், தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு அப்படின்னு எழுதியிருக்கோம். அதை படித்தோன்னே நம்ம மனசில் அது ஒரு ரசப்படுவோம்ல, அது கூட வாசிப்பு தான். ஒரு நிலக்கடலையை வாங்கி சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த பேப்பரை படித்து பார்க்குறோம் பாருங்கள், அதுவும் ஒரு வாசிப்பு தான். இன்றைக்கி இபுக் ரீடரில் உட்காந்துட்டு நம்ம புத்தகத்தை படிச்சுட்டு இருக்கோம் பாருங்கள், அதுவும் ஒரு வாசிப்பு தான். இதையெல்லாம் மீறி மிக சிறந்த வாசிப்பு அப்படின்னு சொன்னால் புத்தக வாசிப்பு தான். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பேச ஆரம்பிச்சிருக்கோம். புத்தகம் அப்படிங்கிறது எப்படி தோன்றுனுச்சு, இந்த புத்தகத்துக்கு எப்படி பேர் வந்துச்சு, இதெல்லாம் நம்ம பார்த்தோம்னா தான் அகரத்துலேருந்து ஆரம்பித்த மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எப்படின்னு சொன்னால், காகிதம் அப்படிங்கிறது சீனாவோட மிக முக்கிய கண்டுபிடிப்பில் ஒன்று. பல வருடங்களுக்கு வெளிநாடுகளுக்கே இந்த காகிதம் அப்படிங்கிறது என்னென்னு தெரியாமல் இருந்திருக்கு. ஒரு சில ஆண்டுகளுக்கு பிறகு, ஒரு சில நூற்றாண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஒரு மனிதனை வந்து கைது செய்கிறாங்க. அந்த மனிதன்ட்ட ஏகப்பட்ட காகிதங்கள் இருந்ததை பார்த்துட்டு இது என்னன்னே புரியாமல் அவங்க வந்து இதெல்லாம் எடுத்துகிட்டு கொண்டு போய் காட்டுறாங்க அவங்க மன்னர்ட்ட. அதுக்கு பிறகு இது எப்படி தயாரிக்கிறது என்னன்னு சொல்லி அவங்க கலந்தாலோசி அவங்கள்ட்டேருந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் காகிதம் உலகம் முழுவதும் பரவணுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதை கண்டுபிடிச்சது வந்து சாய் லூன் அப்படிங்கிற சீன அறிஞர் தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்றைக்கி அச்சு இயந்திரமாக பயன்படுத்தி புத்தகமாக வச்சிருக்கிற எல்லாத்துக்கும் முக்கிய காரணம் அந்த அச்சு இயந்திரத்தை கண்டுபிடிச்ச ஹூட்டன்பர்க். இவங்களெல்லாம் நம்ம மறக்கக்கூடாது. இதுக்கு முன்னாடி வந்து புத்தகம் அப்படிங்கிறத வார்த்தையை பயன்படுத்தியிருக்காங்க. எங்கே அப்படின்னு சொல்லி சொன்னால், ஓலைச்சுவடிகள்லாம் வந்து எழுதுறதுக்கு முன்னாடி அந்த ஓலையை வந்து பதப்படுத்தி அதை வச்சுருந்தா அது வந்து எழுத்தோலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ஓலையை எழுத்தோலைன்னு சொல்லிடுறாங்க. இதே எல்லா ஓலை அவங்க தேவைக்கான எல்லா ஓலையும் தொகுத்து வச்சுருந்தாங்கன்னு சொன்னால் அதை புத்தகம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புத்தகங்கிற வார்த்தை மட்டும் இல்லாமல் புத்தக கவுளி அப்படின்னு சொல்லி எல்லா புத்தகங்களையும் அதே மாதிரி ஓலைச்சுவடிகள் நிறைய சேர்க்க சேர்க்க புத்தக கவுளி அப்படிங்கிற வார்த்தையும் பயன்படுத்திருக்காங்க. இங்கேருந்து நம்மளுக்கு புத்தகம் அப்படிங்கிற வார்த்தை புத்தகமாக இன்றைக்கி மாறி இருக்குது. அதான் ரொம்ப நம்ம தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். அது மட்டும் இல்லாமல் புகழ்பெற்ற அறிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த புத்தகத்தை அப்படியே ப்ரொமோட் பண்ணிகிட்டே வந்திருக்காங்க. அடுத்தடுத்த தலைமுறைக்கு வந்து நீங்கள் புத்தகம் படிங்க படிங்கன்னு சொல்லி தன் வாழ்க்கையில் இப்படி தான் நான் படித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சில பேர் வாழ்ந்தே காட்டியிருக்கிறாங்க. எப்படின்னு சொன்னால், கார்ல் மார்க்ஸ் ஐயா பற்றிலாம் நீங்கள் நிறைய தெரிஞ்சிருப்பீங்க. கார்ல் மார்க்ஸ் ஐயா பொறுத்தவரையிலும் நூலகத்திலே இருந்திருக்கிறார். நூலகத்தையே தன் வாழ்க்கையை முழுவதுமே செலவழிச்சிருக்கார். அந்த நூலகத்திலே செலவழித்த வாழ்க்கையிலேருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை எடுத்து ஒரு புத்தகமாக எழுதினார், மூலதனம். அந்த புத்தகம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த மார்க்சிய சிந்தனையை பின்பற்றக்கூடிய கோடிக்கணக்கான மக்களுக்கு அது வந்து ஒரு வேத நூல், அதாவது ஒரு கிறிஸ்துவர்களுக்கு பைபிள் மாதிரியும், இஸ்லாமியர்களுக்கு வந்து குரான் மாதிரியும், இந்துக்களுக்கு பகவத்கீதை போல் அவங்களுக்கு ஒரு வேத நூலாக இன்றைக்கி இருக்குது அப்படின்னு சொன்னால், அந்த நூலகத்திலிருந்து அவர் கற்றுக்கிட்ட விஷயங்கள் தான் இன்றைக்கி அவ்வளோ பெரிய விஷயமா போய் சேர்ந்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இன்றைக்கி பின்பற்றக்கூடிய, இன்னைக்கு உலகமே போற்றக்கூடிய அரசியலமைப்பு சட்டத்தை இயற்றிய டாக்டர் அம்பேத்கர் ஐயா வந்து தன் வாழ்நாள் முழுவதும் நூலகத்து சுற்றுச்சூழலோடு இருக்கிற மாரியே அவர் வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டார். அவர் படித்த புத்தகங்களோட எண்ணிக்கையை கேட்டோம்னாலே நம்மளுக்கு ஆச்சரியப்படும் அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அந்த புத்தகங்கள்லேருந்து கிடைத்த விஷயங்களை வச்சு ஒரு நாட்டை இன்றைக்கி வரலும் அந்த சட்டத்திட்டத்தை பின்பற்றக்கூடிய அளவுக்கு நம்மளை மாற்றி வச்சிருக்காங்கன்னு சொன்னால் வாசிப்புக்கு இதுக்கு மேலே ஒரு எடுத்துக்காட்டு நம்ம சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறந்த வாசிப்பாளர்களாக இன்றைக்கி நம்ம வரிசைப்படுத்தணும்னு சொன்னால் சிங்காரவேலர் ஐயா வந்து ஆரம்பித்து அறிஞர் அண்ணாவாக இருக்கட்டும், முத்தமிழ் அறிஞர் கலைஞராக இருக்கட்டும், இது போல் ஏகப்பட்ட அறிஞர்கள் தமிழ்நாட்டிலிருந்து உருவாயிருக்காங்க. அவங்க எல்லாம் சொன்ன ஒரே வார்த்தை, நாங்கள் புத்தக வாசிப்புனால தான் இந்த புகழ் உச்சிக்கு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே ஒரு விஷயம் வச்சுக்கணும், ஒரு செய்தியை அறிஞ்சிக்கிறதுக்காக தன்னோட தேவையை பூர்த்தி செய்கிறதுக்காக மட்டும் புத்தக வாசிப்பு பயன்படுத்தினீங்கன்னு சொன்னால் அது முழுமை பெறாது. எப்பயுமே வந்து தொடர் வாசிப்பில் ஈடுபடணும். தொடர் வாசிப்புலேருந்து கிடைக்கிற விஷயங்களை நம்ம செய்திகளை சேகரித்து வச்சிருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளை வந்து ஒரு அறிவு மேதையாக வந்து இந்த உலகம் ஏற்றுக்கும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு விஷயத்தில் வந்து என்ன முடிவு எடுக்கணும், இது டிசிஷன் மேக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க, என்ன முடிவு எடுக்கணும் அப்படின்னு திணறிட்டு இருப்போம். அது மட்டும் இல்லாமல் தான் வாழ்க்கையை எப்படி அமைச்சிக்கணும் அப்படிங்கிற விஷயம்லாம் வந்து சர்வசாதாரணமாக இந்த புத்தக வாசிப்புனால நம்மளுக்கு வந்து அந்த ஒரு நம்மளுக்கு மனசு வந்து பன்மையாயிடும், தன்மை வந்துடும். நம்மளுக்கு இப்படி தான் செய்யணும் அப்படின்னு சொல்லி மனசு ஏற்றுக்க ஆரம்பிச்சிடும். இந்த இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் ஒரு சாதாரணமாக ஒரு அரசு வேலையை வாங்குறதா இருக்கட்டும், ஒரு தனியார் வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் குறைந்தபட்ச மதிப்பெண்ணோ இல்லை வந்து நீங்கள் வாங்கியிருக்க சான்றிதழை வச்சோ இன்றைக்கி வேலைக்கு போயிட முடியாது. ஏன்னா எல்லாருக்குமான தகுதி குறைந்தபட்ச படிப்பு எல்லாரும் படிச்சுட்டாங்க. ஆனால் ஒரு அரசு வேலைக்கோ தனியார் வேலைக்கோ செல்றதுக்கு இன்றைக்கி வந்து தனித்திறன் அதிகமாக தேவைப்படுது நம்மளுக்கு. அதை வந்து வளர்த்துக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்றவர்களோட நம்ம மேம்பட்டு இருக்கணும்னு சொன்னால் புத்தக வாசிப்பு மட்டும்தான் வழி. இதுக்கு எப்படி சொல்கிறது அப்படின்னா, கண்டிப்பாக இந்த புத்தக வாசிப்பும் நம்ம கல்வியும் சேர்ந்து தொடர்ந்து பயணிச்சோம்னு சொல்லி சொன்னால் ஒரு வேலைக்கு நம்ம போயிடும், அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை. அதுக்கு வந்து கேரண்டியாக சொல்லலாம். அந்த அரசு ஒரு வேலையோ அரசு வேலையோ கிடச்சிருது, ஊதியம் கிடச்சிருது, உங்களோட லைஃப்பில் வந்து எல்லா விஷயமும் கிடச்சிருச்சு, போதும் இது லைஃப் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அதிலே ஓட்டிகிட்டு இருப்போம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இருக்காது. எல்லாருமான வாழ்க்கை நமக்கும் அமையாது. புத்தக வாசிப்பு இருந்தால் மட்டும் எல்லோருக்குமான வாழ்க்கையாக நம்ம வாழ்க்கையை அமைச்சு கொடுத்துரும் புத்தகம். நம்ம இதோட போதும் அப்படிங்கிற எண்ணமே வராது. மற்றவர்களுக்கு இதை செய்யணும் அதை பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை உருவாக்கி கொடுத்துரும். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வாசிப்பு வந்து மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வருத்தப்படுறாங்க. இல்லை நீங்கள் புத்தகங்களை படிங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்கிறாங்க.
டிவி வந்துடுச்சு, அலைபேசி வந்துடுச்சு, அலைபேசி திறன்பேசியாக மாறிடுச்சு, இன்றைக்கி வந்து சாட் ஜிபிடியாக மாறிடுச்சு. இதெல்லாம் வந்த பிறகு இன்னும் நூல்களை படிக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக படிக்க வைக்கலாம். எப்படி அப்படின்னு சொல்லி சொன்னால், பெற்றோர்களும் ஆசிரியர்களும் கண்டிப்பாக வந்து புத்தக வாசிப்பை பற்றி குழந்தைகள்கிட்ட எடுத்து சொல்லணும். ஒரு நூல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி சொன்னால் பல வாசகர்களை உருவாக்கும். பல வாசகர்கள் என்ன பண்ணுவாங்க, ஒரு நூலகத்தை உருவாக்குவாங்க. ஒரு நூலகம் பல கற்றறிந்த மனிதர்களை உருவாக்கும். பல கற்றறிந்த மனிதர்கள் ஒரு சிறந்த சமுதாயத்தை உருவாக்குவாங்க. இந்த ஒரு சிறந்த சமுதாயம் என்பது பல உயிர்களுக்கான சிறந்த உலகமாக விளங்கணும். இதெல்லாம் அமையணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு சமூக மாற்றம் தேவைப்படும். இந்த சமூக மாற்றத்திற்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா குழந்தைகள்லேருந்து தான் ஆரம்பிக்கணும். நம்ம ஓட ஆரம்பிக்கணும்னு சொன்னால் முதல் படி அடி எடுத்து வச்சு தான் ஓட ஆரம்பிக்கணும். அதுபோல் குழந்தைகள்கிட்டேருந்து நம்ம ஆரம்பிக்கிற இந்த சமூக மாற்றத்துக்கான செய்தி புத்தக வாசிப்பாக தான் இருக்கணும். குழந்தைகளுக்கு முன்பு பெற்றோர்கள் கண்டிப்பாக அலைபேசியை பயன்படுத்தக்கூடாது. அவர்களுக்கு இதனை வந்து ஒரு கருவியாக காட்டவே கூடாது. தேவைக்கு பயன்படுத்துவதற்காக மட்டுமே அப்படின்னு சொல்லி அவங்கள வளர்க்கணும். அப்போ தான் வந்து இந்த விஷயங்கள்லேருந்து அவங்க விலகி போவாங்க. முடிந்தவரை புத்தகங்களை நாம் வந்து பார்க்குற இடங்கள்லாம், குழந்தைகள் பார்க்குற இடங்கள்லாம் வைக்கணும். முடிஞ்ச அளவு நம்ம புத்தக வாசிப்பை வந்து கொண்டு வரணும் நம்ம வாழ்க்கையில். அப்போ தான் அந்த குழந்தைங்களுக்கு வாசிப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். அவங்களுக்கு கிடைச்சிடுச்சுன்னு சொன்னால் அடுத்த தலைமுறை முழுவதும் புத்தக வாசிப்போடையே வளர ஆரம்பிச்சிருவாங்க. நான் இப்போ சொன்ன எல்லா பயன்களும் அவங்களுக்கும் கிடைக்கும். சமுதாயமும் சிறந்த சமுதாயமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனித மூளையோட வேகத்தை பார்த்திங்கன்னா இன்றைக்கி நினச்ச சிந்தனை பண்ணோன்னே கரெக்டாக நிலாவுக்கு போயிடலாம். சிந்தனை பண்ணோன்னே அடுத்த சூரிய கிரகத்தை, சூரிய மண்டலத்தை விட்டு வேறு ஒரு இடத்துக்கு போயிடலாம். அவ்வளோ வேகமான விஷயம். இதெல்லாம் எப்படி கிடைக்குது இந்த மூளைக்கு அப்படின்னு சொன்னால், இன்றைக்கி வரலுமே கணினி கண்டுபிடிச்சாலுமே மூளையோட திறனை தாண்டியெல்லாம் வந்து செயல்படணும்லாம் நம்மளால் நம்ப முடியாது. இதுக்கெல்லாம் மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த மூளை திறனை வந்து வளர்த்துக்கிறது. அன்றைக்கி வந்து எந்த விஷயமே டெலஸ்கோப் மாதிரியோ எதுவுமே இல்லாமல் வானிலை மாற்றத்தை பார்த்து அவங்க எப்படி அதெல்லாம் வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னால் இன்றைக்கும் ஆச்சரியமாக இருக்கும். அதுபோல் மூளைத்திறனை மேம்படுத்துறதுக்கு எதுவும் வழி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக இருக்குது. உடம்பை வந்து திடமாக்கிக்கிறதுக்கு நம்ம வந்து உடற்பயிற்சி செய்வோம். மூளைக்கும் மனசுக்கும் வந்து எதுவும் பயிற்சி இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக புத்தக வாசிப்பு தான் அதுக்கு பயிற்சி. நம்ம மூளைத்திறனை மேம்படுத்தணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக புத்தக வாசிப்பை நம்ம பயன்படுத்தணும். ரொம்ப முக்கியமான விஷயம் அதுதான். மூளையை பொறுத்தவரையிலும் 50 வயது 60 வயது ஆன பிறகு நாம் வந்து சில விஷயங்களை செய்யாமல் வீட்டிலேயே அமர்ந்து இருப்பதனால வந்து இந்த விஷயங்கள்லாம் நம்ம செய்ய வேண்டியதில்லைன்னு மூளை தனக்கு தானே நினைச்சு கொண்டு அந்த சில செயல்பாடுகளை செய்ய விடாமல் நம்ம உடம்பை வந்து அப்படியே கட்டி போடுறதுனால தான் வந்து வாழ்நாளில் கடைசி காலகட்டத்திலலாம் மிக முக்கியமான சில விஷயங்களை கூட அத்தியாவசிய தேவைகளோடு செஞ்சுக்க முடியாத சூழ்நிலை போகுது. மூளையை வந்து எப்பயுமே பயன்பாட்டில் வச்சுருக்கணும். அதுக்கு வந்து புத்தக வாசிப்பு ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த புத்தக வாசிப்புலேயே நிறைய சொல்லுவாங்க. குழந்தைகளுக்கு சொல்லும்போது சவுண்ட் ரீடிங் அப்படின்னு சொல்லி கொடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சத்தம் போட்டு படி, அப்புறமா குரூப் ரீடிங், கூட்டமாக உட்காந்துக்கிட்டு ஒரு பெரிய புத்தகத்தை எடுத்து 4 புத்தகமாக தனித்தனியாக வச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒன்று படிச்சுட்டு ஒப்பிக்கிறது. இது இல்லாமல் வந்து சைலண்ட் ரீடிங், சைலண்டாக வந்து புத்தகத்தை படி அப்படிங்கிற வார்த்தை, இதெல்லாம் ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு இருக்குது. டீப் ரீடிங் படிக்க சொல்லி சொல்லலாம். இதெல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உள்ள விஷயங்கள். இந்த ரீடிங் நம்ம ஏன் சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா, பழத்தை வந்து சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏறி பறித்து உரித்து சாப்பிடுவாங்க. சில பேர் பறிச்சுட்டு வந்து கொடுத்தா உரித்து சாப்பிட்ருவாங்க.
சில பேர் வந்து பறிச்சுட்டு வந்து உரித்து இந்தா சாப்பிடுன்னு சொல்லி கொடுத்தா சாப்பிடுவாங்க. சில பேர் இதாக கூட செய்ய மாட்டாங்க. பழத்தை வந்து ரசமாக்கி பழரசமாக்கி கொடுத்தா குடிப்பாங்க. இந்த 4 வகை இருக்காங்க பாருங்கள். இந்த 4 வகையில் 4வது வகை நம்ம எளிதாக பின்பற்றலாம். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் அதில் எந்த கஷ்டமும் நம்மளுக்கு இல்லை. அந்த 4வது வகையில் ஒன்று தான் புத்தக வாசிப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். எப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பெரிய மேதை தான் வாழ்நாளில் கஷ்டப்பட்டு அதுக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் சில விஷயங்களை முயற்சிகளை செஞ்சு அதை வந்து சக்ஸஸ் பண்ணி காட்டி இதுதான் என் வாழ்க்கை அப்படின்னு சொல்லி எழுதி வச்சுட்டு போயிருக்கார்ல, அந்த புத்தகத்துலேருந்து நம்ம எடுத்து படிக்கிற விஷயங்களில் பார்த்தீங்கன்னா கடினமான பகுதியை விட்டுட்டு வெற்றி ரகசியத்தை மட்டும் சரியாக புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் பின்பற்றணும்னு சொன்னால் இன்றைக்கி வந்து எளிதாக நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். இது ஒரு பழரசம் மாதிரி தான் இது இந்த விஷயம் அப்படிங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் சில விஷயங்கள் சொல்லலாம். இவரை பொறுத்தவரையிலும் ஈரோடு தமிழம்பன் ஐயா சொல்லுவார், எனக்கு சார் இல்லை சார் எனக்கு படிக்கிறதுக்கெலாம் நேரம் இல்லை சார், எங்கே சார் நான் காலைல வேலைக்கு போனால் இரவு வர்றதுக்கே சரியாக இருக்குது நேரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் அதுக்கு அருமையான ஒரு வார்த்தை சொல்லுவார், ஒரு வரி மட்டும் படிக்க நேரம் இருந்தால் நீ வந்து ஆத்திச்சூடியை படி, தினமும் உனக்கு ஒரு வரி மட்டும் படிக்க நேரம் இருந்தால் ஆத்திச்சூடியை படி, இரு வரி மட்டும் படிக்க நேரம் இருந்தால் திருக்குறளை படி, 3 வரி மட்டும் படிக்க நேரம் இருந்தால் ஹைக்கு கவிதையை படி, 4 வரி மட்டும் படிக்க நேரம் இருந்தால் கண்டிப்பாக நாலடியாரை படி, இதற்கும் நேரமில்லை என்று சொன்னால் எப்படி என்று எழுதியிருப்பார் ஈரோடு தமிழன். உண்மைதான். நேரத்தை நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணி நேரம் ஒரு வாரத்திற்கு 5 மணி நேரம் படிக்கணும் அப்படிங்கிறது வெளிநாட்டில் உள்ள மனிதர்கள் பின்பற்றக்கூடிய விஷயமா இன்றைக்கி இருக்குது. வெற்றி ரகசியமாக கூட வந்து ஏற்றுக்கிட்டாங்க. அது கண்டிப்பாக இது பண்ணிக்கிட்டு இன்னும் சொல்லப்போனால் எதை எதை சார் படிக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டால், கண்டதை படிப்பவன் பண்டிதன் ஆவான். இது வந்து பழமொழி. கண்டதை படிப்பவன் பண்டிதன் ஆவான், காதிலே கேட்டவன் மேதை ஆவான்னு சொல்லுவாங்க. ஒரு பேச்சு வந்து எந்த அளவுக்கு வந்து ஒருத்தரை உயர்த்திடும் அப்படிங்கிறத ஒரு வார்த்தை. பேச்சு சாதாரணமாக வந்துடாது, புத்தக வாசிப்பு இருந்தால் தான் வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். கண்ணதாசன் ஐயா அடிக்கடி சொல்லுவார், வாயால் சொன்ன கேட்கறதுக்கு யாருமே இல்லை, வாயால் சொன்ன கேட்க ஆள் இல்லை, மையில் நினைத்து அச்சடித்து கையில் கொடுத்தால் மறுக்க ஆள் இல்லை அப்படின்னு சொல்லுவார். எவ்வளோ பெரிய வார்த்தை பாருங்கள். இது புத்தகங்கிறது எவ்வளோ பெரிய நம்பிக்கை ஒரு மனுஷனுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கான வார்த்தை. இன்னும் சொல்லப்போனால் ஔவையார் சொல்லும்போது நீட்டோலை வாசியானை நெடுமரம் என்று சொல்கிறார். படிக்காதவனை வந்து அவன் நெடுமரம், மரத்துக்கு சமமான ஆள் அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையை பயன்படுத்தாங்க. நம்ம நெல்லை ஜெயந்தன் ஐயா அடிக்கடி குறிப்பிடுற வார்த்தை, மேலிருந்து நீ கீழே படிக்கிற, நீ படித்த உடனே கீழே இருக்கிற ஒன்றை மேலே உயர்த்ததாண்டா புத்தகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். பாரதிதாசன் ஐயா குறிப்பிடும்போது புத்தகம் என்பது காலத்தின் விதை நெல் அப்படிங்கிறார். எவ்வளோ முக்கியமான விஷயம் விதை நெல். நம்ம வாழ்க்கையில் மிக பாதுகாக்க வேண்டிய விஷயம். நம்ம வேளாண்மையை பொறுத்தவரையும் விதை நெல், இதை பொறுத்தவரையும் புத்தகம். எப்படி சொல்லுவோம் அப்படின்னு சொன்னால், புத்தகம் 2 இடத்துல மதிப்பை கொடுக்கும் நம்மளுக்கு. எல்லாருமே காகிதத்தை வந்து உதாசீனப்படுத்தாமல் வச்சுருக்கிற இடம் 2 இடம் இருக்கும். ஒன்று வந்து பணம், இன்னொன்று புத்தகம். உண்மையை சொல்லப்போனால் இந்த புத்தகம் அந்தளவுக்கான ஒரு மதிப்பை கொடுக்கக்கூடிய விஷயந்தான். எல்லாருக்குமே இந்த வரம் வாசிப்பு வந்து வரமாக அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நீங்கள் நினைக்கிற ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் அது உங்களுக்கு கொடுக்காது. இந்த வரத்தை வச்சு நீங்கள் எல்லா விஷயங்களையும் வாழ்க்கையில் பூர்த்தி பண்ணிக்கலாம். சாதாரணமாக சொல்லி சொன்னால் ஒரு மன்னர் வந்து நகர வலம் வந்துக்கிட்டு இருக்கார். அப்படியே சுற்றி வர்றார். வரும்போது திடீர்னு ஒரு இடத்துல கடவுள் காட்சி கொடுக்குறார். கொடுத்தோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியல. ஐயோ ஐயா வணக்கம் சாமி, எனக்கு என்ன திடீர்னு எனக்கு காட்சி கொடுத்தீங்க, நான் என்னால் நம்பவே முடியல, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்கிறார். சந்தோஷம், உன்னோட மனசு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ நடந்துக்கிற முறை நல்லா இருக்குது, அதனால் நான் உனக்கு காட்சி கொடுத்தேன். ஐயா நீங்கள் எனக்காக ஒரே ஒரு உதவி செய்யணும். சொல்லுங்கள். நீங்கள் வந்து என் மனைவி, என் மக்கள், குடும்பம், மற்ற மந்திரிமார்கள்லாம் பார்க்குற மாரி ஒரு நாள் காட்சி கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். சொன்னோன்னே, இல்லை நல்லா யோசனை பண்ணி சொல்லு, அவங்கெல்லாம் நான் என்னை பார்க்கணும்னு விரும்புவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஐயோ நீங்கள் உங்களை பார்க்கணுன்னா அவங்கெல்லாம் தவமாக இருக்கிறாங்க. அப்படியா, உனக்கு நான் வரம் கொடுக்குறேன், இன்னும் நாளைக்கு மாலையில் அந்த இருக்கிற 4 மலை தாண்டி நீ அங்கே வந்தீன்னு சொன்னால் உனக்கு காட்சி தரேன் அப்படின்னு சொல்லிட்டார். சரின்னு அவர் மறைஞ்சிடறாரு. இவர் வீட்டுக்கு வந்துடுறாரு அரண்மனைக்கு. வந்த பிறகு எல்லாரையும் கூப்பிட்டு அறிவிக்கிறார், நாளைக்கு இத்தனை மணிக்கு இந்த மலையில் வந்துருங்க, கடவுளுக்கு காட்சி கொடுக்க போகிறாரு, என்கிட்ட காட்சி கொடுத்தாரு, உங்களுக்கெல்லாம் நீங்களாம் ஆசைப்படுவீங்கன்னு சொல்லி சொன்னேன், அதனால் எல்லோரும் அவசியம் வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னர் வெளியேறாரு. அடுத்த நாள் எல்லா மக்களும் கிளம்பி மலையை நோக்கி பயணம் பண்ணுறாங்க. முதல் மலை தாண்டிகிட்டு இருக்கும்போது அங்கே கற்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெண்கல கற்களாக எல்லாம் கிடக்கு. என்னடா வெண்கலத்தில் செஞ்ச மாதிரி கல்லாக இருக்குது, எல்லாம் கல்லுன்னு சொன்னால் கல்லில் தானடா மலை இருக்கும், இது என்ன வெண்கலத்தில் செஞ்ச மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. உண்மையிலே வெண்கலமாக இருக்குது. ஆச்சரியம் தாங்க முடியல. எல்லா மக்களும் ஓடி போய் அழுறாங்க, ஆளுக்கு ஒரு பையில சேர்க்குறாங்க, அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, எடுத்துக்கிட்டு எல்லாம் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி மன்னர் சொல்கிறார், நீங்கள் கடவுளை பார்க்க வந்துருக்கீங்க, அதனால் இதெல்லாம் செய்யக்கூடாது வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இல்லை இல்லை, எங்களுக்கு கடவுளை பார்க்கறனால எதுவுமே கிடைக்க போகிறதில்ல, நாங்கள் இதை எடுத்துகிட்டு போனோம்னு சொன்னால் கண்டிப்பாக எங்கள் வாழ்க்கையில் முன்னேறிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. மக்கள் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்து அடுத்த மலைக்கு போகிறார். அந்த மலை முழுவதும் வெள்ளியாக இருக்கிறது. போர் வீரர்கள்லாம் அடிச்சுக்கிட்டு அந்த அதில் உள்ளதெல்லாம் உடச்சி அள்ளி எடுத்து கட்டிக்கிட்டு போகிறாங்க. மன்னர் அதே மாதிரியான வார்த்தையை பயன்படுத்துகிறார். கடவுளை பார்க்குறதா மிக முக்கியமான விஷயம், இதெல்லாம் கிடையாது. அவங்க மறுத்துட்டு அவங்க எடுத்துகிட்டு போகிறாங்க. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அடுத்த மலையை நோக்கி முன்னேறி போகிறாங்க. அங்கே போனால் தங்க மலை இருக்கிறது, தங்க கற்களாக கொட்டி கிடக்குது. இதை பார்த்தோன்னா மந்திரிகளாக இருக்கட்டும், மிக முக்கியமான அதிகாரிகள் எல்லாம் அதை பொறுக்கிக்கிட்டு, மன்னா எங்களுக்கு இது போதும், நாங்கள் கிளம்பிடுறோம்னு சொல்லிட்டு வெளில வந்துடுறாங்க. இவர் ரொம்ப வெறுத்து போயிடுது. என்னடா இது, இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம காட்சி கடவுளை வந்து காட்சி கொடுக்க சொல்லியிருக்கோம், அவரும் ஒத்துக்கிட்டாரு, இவங்க வந்து பார்க்கறது கூட வராமல் இப்படி இருக்காங்களேன்னு சொல்லிட்டு அடுத்த மலையை நோக்கி முன்னேறார். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா வைர மலையாக இருக்குது. இந்த மலையில தானே கடவுள் காட்சி தரேன்னு சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கு. வைர மலையாக இருக்கிறத பார்த்தோன்னா மனைவி, அவரோட கூட வந்த மன்னரோட கூட வந்த மனைவி குழந்தைகள்லாம் வைரத்தை அள்ளிக்கிட்டு அவங்க கொண்டு போகிறதுக்கான முயற்சியில் ஈடுபடும் போது சொல்கிறாரு, கடவுள் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவார், காட்சி கொடுத்துருவாங்க, அதெல்லாம் வேண்டாம் எங்களுக்கு இது போதும் எடுத்துகிட்டு போகிறோம்னு சொல்லி அவங்க கிளம்பிடுறாங்க. இவர் மட்டும் தனியாக நிற்கிறார். கடவுள் காட்சி கொடுக்குறார். நான் தான் நேற்றே சொன்னேன் உங்கள்கிட்ட, உங்கள் மனசு மட்டும் தான் என்னை பார்க்கணுன்னு ஆசைப்படுது, அதனால தான் உங்களுக்கு நான் காட்சி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. மன்னருக்கு அப்போ தான் புரிஞ்சிச்சு, மக்களை பொறுத்தவரையிலும் பொருள் சம்பாதிக்கிறது மட்டும்தான், பொருளாதார பிராணியாக இருக்கிறது மட்டும்தான் விரும்புகிறாங்க. அறிவை வளர்த்து மற்றவர்களுக்கு உதவி செய்யணும், எது முக்கியமான விஷயம் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க மறந்துடுறாங்க. வரம் வந்து எல்லாருக்கும் கிடைச்சிருங்க. அந்த வரத்தை சரியாக பயன்படுத்துறதுக்கு தான் நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. அந்த வரத்தை சரியாக பயன்படுத்துறது வந்து சில மக்கள் மட்டும்தான். அதனால தான் அவங்க உயர்ந்து நிற்கிறாங்க. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம்.
ஒரு கிராமத்தில் ஒரு பையன் 10 வயசு. அந்த பையனுக்கு வந்து தினமும் ஓடுறது தான் வேலையே. சும்மா ஒரு 10 ரூபா காசை கொடுத்தா கூட கடைக்கு ஓடி போயிட்டு ஓடியாந்து வாங்கிட்டு வந்து கொடுப்பான். இவனோட ஓட்டத்தை பார்த்துட்டு எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. அந்த ஆசிரியர் வந்து இவனை வந்து அழைச்சிட்டு போய் சின்ன சின்ன போட்டிகளில் கலந்து வைக்கிறாரு. ஜெயிச்சுக்கிட்டே இருக்கான். அந்த ஆசிரியருக்கு இவனை ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த ஆசிரியரை இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உடனே இவனை அடுத்தடுத்த போட்டிகளில் பெரிய அளவில் உயர்த்தணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறார். ஆனால் அந்த பையன்கிட்ட எப்படின்னா, தான் ஜெயிச்சோன்னா ஒரு பெரிய கர்வம் வரும்ல எல்லாருக்குமே, அது போல் விஷயங்கள்லாம் வந்து அவனை நடந்துக்கிற முறையே சரியாக இல்லை அப்படிங்கிறத அந்த ஆசிரியர் உணர்ந்துக்கிட்டார். கொஞ்ச நாளில் மாவட்ட அளவில் போட்டியில் ஜெயிக்கிறார், மாநில அளவில் போட்டியில் ஜெயிக்கிறார், தேசிய அளவில் போட்டி நடந்துக்கிட்டு இருக்குது. இவங்க ஊர்லேருந்து எல்லா மக்களையும் அழைச்சிட்டு போய் அந்த போட்டியை காண்றதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இவர் விசில் அடித்த உடனே வெற்றி கோட்டு தொட்டு ஜெயிச்சு நிற்கிறார் அந்த பையன், 10 வயசு பையன். மிகப்பெரிய போட்டிக்கு வந்த வீரர்கள்லாம் நிற்கிறப்போ, ஓட்டப்பந்தய வீரர்கள்லாம் நிற்கிறாங்க. இவர் ஜெயிச்சிட்டார். அந்த ஊர்லேருந்து வந்த மக்கள் எல்லாருமே கைத்தட்டுறாங்க. ஆனால் இவனுக்கு ரொம்ப பிடிச்ச அந்த ஆசிரியர் கைத்தட்டவும் இல்லை, பாராட்டவும் இல்லை. இவனுக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. என்னடா இது, நம்ம விருப்பப்பட்ட அந்த ஆசிரியர் வந்து நம்மளை வளர்த்து விட்ட ஆசிரியர் வந்து நம்மளை வந்து பாராட்டாமல் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு, ஐயா என்னங்கய்யா நீங்கள் தான் என்னை வந்து உருவாக்குறீங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஏன் வந்து நீங்கள் என்னை வந்து பாராட்டலை அப்படின்னு சொல்லி, நாளைக்கு ஒரு போட்டி நம்ம ஊரில் வைக்கிறேன், எல்லாரையும் நான் கூப்பிட்றேன், அந்த போட்டியில் நீ ஜெயிச்சிட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக நானே அடுத்த நாள் பாராட்டு விழா வைக்கிறேன், உன்னை பாராட்டி பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறார். சரிங்க ஏன் நாளைக்கு வச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த போட்டி தொடங்குது. அந்த ஓட்டப்பந்தயத்தில் மீண்டும் விசில் அடிக்கப்படுகிறது. இவர் உடனே வெற்றி கொட்டு அந்த பையன் தொட்டுறாரு. ஆனால் அந்த மைதானத்தில் இருக்கிற யாருமே கைத்தட்டலை. இவருக்கு ஆச்சரியம் அதிர்ச்சியமாக போய் அழுதுகிட்டே போய் கேட்குறாரு, ஐயா நேற்று வந்து நான் ஜெயிச்சப்போ எல்லாரும் கைத்தட்டினாங்க ஐயா, இன்றைக்கி நான் ஜெயிச்சப்போ யாருமே கைத்தட்டலை, நீங்கள் என்ன சொல்லி வச்சிருக்கீங்க அப்படின்னு. நான் ஒன்றும் சொல்லலை, உன்னோட கலந்துக்கிட்ட ஓட்டப்பந்தய வீரர் யார் யார் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. அந்த நிற்கிறாங்களே அந்த வயசான அம்மாவும் அந்த கண்ணு அரைகுறையாக தெரியிற அந்த தாத்தாவும் தான், அவங்க 2 பேரும் உங்களுக்கு சமமானவர்களா அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாரு. இல்லை, அவங்க 2 பேரும் கையை பிடிச்சிக்கிட்டு அவங்கள கொண்டு அந்த வெற்றி கோட்டில் நிறுத்து, அப்போ இந்த ஊர் என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறார். உடனே அந்த பையன் 5 நிமிஷத்தில் கடந்த அந்த பாதையை 50 நிமிஷம் அந்த இருவரையும் கைப்பிடிச்சி அந்த மூதாட்டியும் அந்த தாத்தாவையும் அழைச்சிட்டு போகிறார். வெற்றி கோட்டில் போய் நிற்கிறாங்க. அந்த ஊரே கைத்தட்டுது. அந்த ஆசிரியர் அப்போ தான் சொல்கிறார், நீ வந்து ஓட்டப்பந்தய வீரராக கூட மாறு, இல்லை வந்து உலகத்தில் எந்த வித பதவிக்கு வேணால் போ, ஆனால் வந்து உன்னோட சமமான பலம் கொண்டவர்களோடு இருக்கும்போது நீ போட்டியை காட்டு, மற்ற நேரங்களில் மனித பண்பை காட்டு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. ஒரு ஆசிரியராக நம்ம மாறிடலாம், ஒரு மருத்துவராக மாறிடலாம், ஒரு நூலகராக மாறிடலாம், இல்லை இன்றைக்கி வந்து என்ன தொழிலில் வேணால் நம்ம சிறந்து விளங்கலாம். ஆனால் ஒரு மனிதனாக முதல்ல மாறிட்டோம்னு சொன்னால் மிக சிறந்த ஆசிரியராக மாறலாம், மிக சிறந்த மருத்துவராக மாறலாம், மிக சிறந்த நூலகராக மாறலாம், மிக சிறந்த பொறியாளராக மாறலாம். மனித பண்புகளை வளர்த்துக்கொள்வதற்கு புத்தக வாசிப்பு தான் மிக முக்கியமான விஷயம் என்பதை தெரிவித்துக்கொண்டு, செந்தமிழை நருந்தேனே செயலினை மூச்சினை உனக்களித்தேனே, நைந்து போனால் நைந்து போகும் என் வாழ்வு நன்னிலை உனக்கெனில் எனக்கும் தானே. இந்த ஒரு வாய்ப்பை, மிக அருமையான வாய்ப்பை தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற நூல் ஆர்வலர்களும் நூலகர்களும் கண்டுகளிக்க ஏற்பாடு செய்த எனது மூத்த சகோதரர் முனைவர், இன்றைய தமிழகத்தில் நூலகர்களின் சிறப்பான முன்னோடி கோதண்டராமன் ஐயா அவர்களுக்கும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.